ஓகே, ஆனால் ஒரு நாலு பேர் நாலு பேர் வாங்க. வராதவங்க கூட வரலாம். வாங்க வாங்க. ஸோ இங்கே ஒரு நாலு குழந்தை படத்தை வந்து நம்ம கையில கொடுத்துருக்குறோம். இதே மாதிரி முன்னாடி பிள்ளைங்களை கூப்பிட்டு நாலு குழந்தை படம் இருக்குது. அப்ப இயேசுதான் அப்படிங்கிறதுக்கு ஒரு அடையாளம் கொடுக்கப்பட்டுச்சு. என்ன அடையாளம்? துணிகளில் சுற்றி முன்னணையில் கிடத்தி இருக்க காண்பீர்கள், இதுவே உங்களுக்கு அடையாளம் சொன்னார். ஸோ இப்போ இந்த நாலு குழந்தை படத்துக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா ஒரு குழந்தை படத்துக்கு பின்னாடி நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம்? ஜீசஸ் அப்படிங்கிற ஒரு லெட்டர்ஸை வந்து நம்ம எழுதி இருக்கிறோம். மற்ற மூணு போர்டுலுமே பாத்தீங்கன்னா எதுவுமே என்ன செய்யாது, இருக்காது. ஸோ இப்போ நம்ம ஒரு கேமா இது விளையாட போறோம். சரியா? இப்போ நான் மாத்தி மாத்தி நம்ம என்ன செய்ய போறோம்னா சஃபில் பண்ணி கொடுத்துருவோம். நீங்க வந்து என்ன செய்யணும், எந்த குழந்தை படத்துக்கு பின்னாடி ஏசு இருக்கிறாருங்கிறத கரெக்டா என்ன பண்ணணும், சூஸ் பண்ணணும். சரியா? ரைட். இப்போ வந்து இந்த கேம்ல வந்து முதல்ல விளையாட போறது வந்து ஈசா என்ன. ஈசா என்ன வாங்க பார்க்கலாம். இல்ல எது கரெக்டா? இவங்க முகத்தை பார்க்காதீங்க, இந்த படத்தை பார்த்து சொல்லுங்க. ஆ சொல்லுங்க. இந்த சகோதரரா கிளின்டன் அவருடைய கையில இருக்கா? ஸோ இல்லை. சரியா? யார்கிட்ட இருக்கு? இவர்கிட்ட தான் இருக்கு. சரியா? ஓகேண்ணே, தேங்க்யூண்ணே. உட்காந்துக்கோங்க. சரி, இப்போ லேடிஸ்ல ஒரு ஆள் சரிங்களா? யார் வரா? அக்கா நீங்க வாங்க. சரி அக்கா சொல்லுங்க அக்கா, எந்த படத்துல இயேசுங்கிற லெட்டர்ஸ் இருக்கு? அவன் முழிக்கிற மொழி சரியில்லை. இல்ல இல்ல, அவன் கொஞ்சம் அப்படியே முழிச்சா ஒரு மாதிரி முழிக்கும் போதே தெரிஞ்சது எனக்கு. ரைட், கரெக்டா சொல்லிட்டீங்க. ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாமா உங்களுக்கு? இந்த இயேசு என்கிற பெயருக்கு என்ன அர்த்தம்? அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி ரட்சிக்கிறவர். இப்ப பிள்ளைங்களுக்கு நம்ம சொல்லி கொடுக்கணும் இயேசு என்கிற பெயருக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறது. இந்த game மூலமா கடைசியில இதை சொல்லி நம்ம இந்த கேமை முடிக்கணும். சரிங்களா? இந்த மாதிரி நீங்க பாய்ஸுக்கு ஒரு மூணு சான்ஸ், கேர்ள்ஸுக்கு ஒரு மூணு சான்ஸ் கொடுத்து நீங்க டீச் பண்ணலாம்.